பச்சை கிளி நீ பாடாயோ, பவளம் என்றும் கூறாயோ, கொச்சி மிளகாய் தருகின்றேன், கொய்யா பழமும் தருகின்றேன். பச்சை கிளி நீ பாடாயோ, பவளம் என்றும் கூறாயோ, கொச்சி மிளகாய் தருகின்றேன், கொய்யா பழமும் தருகின்றேன். வண்ணக் கூண்டில் இருக்கின்றாய், வளையத்தின் மேல் நடிக்கின்றாய், கண்ணில் நீரை நிறைக்கின்றாய், கவலை உனக்கும் வேறுண்டோ? வண்ணக் கூண்டில் இருக்கின்றாய், வளையத்தின் மேல் நடிக்கின்றாய், கண்ணில் நீரை நிறைக்கின்றாய், கவலை உனக்கும் வேறுண்டோ? பூனை வந்து பிடிக்காமல் பூட்டி உன்னை காத்திடுவேன், தேனை போன்ற மாங்கனிகள் தேடி தின்ன தந்திடுவேன். பூனை வந்து பிடிக்காமல் பூட்டி உன்னை காத்திடுவேன், தேனை போன்ற மாங்கனிகள் தேடி தின்ன தந்திடுவேன்.
பச்சை கிளியும் நானேதான், பவளக்கொடியும் நீயேதான். கொச்சி மிளகாய் தின்றென்ன, கொய்யா பழம் தின்றென்ன? பச்சை கிளியும் நானேதான், பவளக்கொடியும் நீயேதான். கொச்சி மிளகாய் தின்றென்ன, கொய்யா பழம் தின்றென்ன? கூட்டில் என்னை அடைத்த நீ குழந்தை சொல்கின்றாய், வீட்டில் உன்னை அடைக்க நீ விரும்பும் இன்பம் கொள்வாயோ? கூட்டில் என்னை அடைத்த நீ குழந்தை மொழிகள் சொல்கின்றாய், வீட்டில் உன்னை அடைக்க நீ விரும்பும் இன்பம் கொள்வாயோ? காலை தூக்கி நடிக்கின்றாய், கையை காட்டி அழைக்கின்றாய், கோல பந்தை அடிக்கின்றாய், கூந்தல் பின்னி முடிக்கின்றாய். காலை தூக்கி நடிக்கின்றாய், கையை காட்டி அழைக்கின்றாய், கோல பந்தை அடிக்கின்றாய், கூந்தல் பின்னி முடிக்கின்றாய். பள்ளிக்கூடம் போகின்றாய், படமும் பார்க்க போகின்றாய், வெள்ளம் பெருகும் ஆற்றிலே விழுந்து நீந்தி குளிக்கின்றாய். பள்ளிக்கூடம் போகின்றாய், படமும் பார்க்க போகின்றாய், வெள்ளம் பெருகும் ஆற்றிலே விழுந்து நீந்தி குளிக்கின்றாய். கல்லை தூக்கி எறிகின்றாய், கனிகள் வீழ்த்தித் தருகின்றாய், நல்லம்மா உன் தோழியுடன் நாளும் கூடித் திரிகின்றாய். கல்லை தூக்கி எறிகின்றாய், கனிகள் வீழ்த்தித் தருகின்றாய், நல்லம்மா உன் தோழியுடன் நாளும் கூடித் திரிகின்றாய். சிறகை விரித்து பறக்கவோ, தேடிப் பழத்தை புசிக்கவோ, பறவை இனத்தை கலக்கவோ பாவி எனக்கு விதியில்லை. சிறகை விரித்து பறக்கவோ, தேடிப் பழத்தை புசிக்கவோ, பறவை இனத்தை கலக்கவோ பாவி எனக்கு விதியில்லை. சோலை தோறும் சென்று சென்று தோழி மாரை கூடுவேன். மாலை தோறும் வந்துனது மாமரத்தே பாடுவேன். சோலை தோறும் சென்று சென்று தோழி மாரை கூடுவேன். மாலை தோறும் வந்துனது மாமரத்தே பாடுவேன். தோழிக்கிளிகள் சூழ வந்து தோழி உன்னை போற்றுவேன். வாடி வாழும் என்னை நீ வைத்த சிறையில் நீக்குவாய். தோழிக்கிளிகள் சூழ வந்து தோழி உன்னை போற்றுவேன். வாடி வாழும் என்னை நீ வைத்த சிறையில் நீக்குவாய். அடிமை வாழ்வு ஒழிகவென்றே பண்பு காந்தி சொல்லவும் கொடிய சிறையில் வைத்தென்னை கொல்லுகின்றாய் நல்லதோ. அடிமை வாழ்வு ஒழிகவென்றே பண்பு காந்தி சொல்லவும் கொடிய சிறையில் வைத்தென்னை கொல்லுகின்றாய் நல்லதோ.
நல்ல மொழிகள் கூறியே நாண வைத்தாய் என்னை நீ, செல்வக்கிளியின் தோழியே சிறையை நீக்கி விடுகின்றேன். நல்ல மொழிகள் கூறியே நாண வைத்தாய் என்னை நீ, செல்வக்கிளியின் தோழியே சிறையை நீக்கி விடுகின்றேன். கூட்டில் உங்கள் குலத்தினை கொண்டடைத்தல் கொடியது, காட்டில் வானிற் பறந்து நீர் காணும் இன்பம் பெரியது. கூட்டில் உங்கள் குலத்தினை கொண்டடைத்தல் கொடியது, காட்டில் வானிற் பறந்து நீர் காணும் இன்பம் பெரியது.
பவளம் கூட்டை திறந்தது, பச்சை கிளியும் பறந்தது, அவளும் வானை பார்த்தது, அன்பு குரலும் கேட்டது. பவளம் கூட்டை திறந்தது, பச்சை கிளியும் பறந்தது, அவளும் வானை பார்த்தது, அன்பு குரலும் கேட்டது.
நில்லுங்க, நில்லுங்க. இந்த பாடல் ஒரு ஆழமான கருத்தை விதைத்து சென்றது. அடிமை வாழ்வும் கூடாது, அடிமைப்படுத்தவும் கூடாது என்பதை கதைப்பாடலாக அழகாக தங்கள் ஆற்றுகையை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதிலே ஆர் அட்சயா கீர்த்திகா, ஆர் அட்சயா கீர்த்திகா நீங்களா? வளர்க்க கைது அதுக்கு தான் கேட்டேன். மற்றது இமயா திவாகர், யாரு எனக்கு தெரியாது. நானா? ஒரு கை. அடுத்த ஆள் ஆறு எனக்கு தெரியாது. ஜோசிக்கிற தண்டை பேரை கூப்பிடையிலே இயல் திவாகர் நீங்க தானே? நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த பாடலின் பின்னால் ஒரு சிறிய ஒரு விடயம், காத்திரமான ஒரு விடயம் இருக்கிறது. எங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஈழத்து வேந்தனார் எல்லோருக்குமே தெரியும். குழந்தை பாடல்களை இயற்றியவர். யாழ் மரபு வழி தமிழ் புலமையாளர்களுள் மிகவும் திறமையான ஒரு திறமசாலி, தமிழாசிரியர், எழுத்தாளரும் என திகழ்ந்த அவர் சிறுவர்களுக்கான பாடல்களையும் பாடியுள்ளார். அவரது கதைப்பாடலிலிருந்துதான் இப்பொழுது நீங்கள் பார்த்த இந்த சிறுமிகளின் ஆற்றுகையை நீங்கள் பார்த்திருந்தீர்கள். இந்த பாடலின் சிறப்பு இன்னும் ஒன்று என்னன்னு சொன்னால், தாயகத்திலிருந்து தான் இந்த பாடல் முழுமை பெற்றது. இதற்கான இசையமைப்பினை அருணா கேதிஸ் அவர்கள், ஒரு தாயகத்தில் இருந்தாலும் அவருக்கான ஒரு பாராட்டு கேதிஸ் அவர்கள் வழங்கியிருந்தார். தொடர்ந்து இந்த பாடல் மிகவும் அருமையான பாடலாக இருந்தது. இந்த பாடலை பாடியவர்கள் மிகவும் பிரபல்யமான ஆளுமை கொண்டவர்கள். யாழ் பல்கலைக்கழக இசைத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திருமதி மதுராங்கி நிஷாந்தன், அவரோடு இணைந்து சக்தி சூப்பர் ஸ்டார் ஜூனியரில் வெற்றி பெற்ற சிறுமி கோபிகா அவர்கள் இந்த பாடலை பாடியிருந்தார்கள். மற்றது ஒரு இந்த ஆற்றுகையை நெறியாள்கை செய்தவர், ஓங்கிய கரகோஷம், பாரத கலாவித்தகர் நிஷாந்தி திவாகர். நன்றி ஆசிரியர் அவர்களே. இந்த உண்மையில் ஒரு 2-3 நிமிட பாடலாம் ஆனால் நாள் முழுக்க ஆயத்தப்படுத்தி இருப்பார்கள், வாரக்கணக்காக பயிற்சிகள் பெற்றிருப்பார்கள். குழந்தை 5 நிமிட பாடல், 8 நிமிட பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக எனக்கு இந்த பரதநாட்டிய கலைஞர்கள் மேல் ஒரு சரியான ஒரு ஆர்வம் உண்டு. அவர்களை எங்கேயும் நான் முறையிலே பாராட்டுவார்கள். ஏனென்றால் நாங்கள் 10 நிமிஷம் பார்த்து விட்டு செல்கின்றோம். ஆனால் 5 நாட்களாக இதற்கான பயிற்சியை இந்த சிறுவர்களை ஒழுங்கமைப்பது மிகவும் கடினம். ஒரு ஆசிரியராக அவர் அதை ஒழுங்கமைத்திருக்கிறார். இந்த ஆற்றுகைக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து கலைஞர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.